நம்ம ஊர் ரியல் எஸ்டேட் நேயர்கள் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஏற்காடுங்க. சேலம் ஏற்காடு அண்ணா பார்க்கு பின்னாடி ஜஸ்ட் ஒரு 100 மீட்டர் தொலைவில் பார்த்தீங்கன்னா அழகான லேஅவுட்டுங்க. DTCP RERA APROVED அற்புதமான ஒரு லேஅவுட்னே சொல்லலாம். ஆல்மோஸ்ட் ஒரு 80% மேலே முடிஞ்சுச்சு இந்த சைட்டில். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஏற்காட்டில் DTCP RERA APROVED plot கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி ஒன்று ரெண்டு சைட்டில் பார்த்தீங்கன்னா இது நம்மளது வந்து ரொம்ப ரொம்ப பக்கங்க. இங்கே நம்ம ரிசார்ட் கட்டுறோம், இல்லை இங்கே நம்ம இடம் வாங்குறோம் அப்படின்னோம்னா ஜஸ்ட்டு நம்ம எல்லா இடத்துக்குமே ரொம்ப நியர்பைங்க. பார்க்குக்கெலாம் பார்த்தீங்கன்னா பார்க்குக்கு, லேக்குக்கு எல்லாமே நம்ம நடந்து போகிற தூரத்தில் இருக்கிற ஒரு இடம் தாங்க இது. சூப்பரான ஒரு இடம். அங்கே நீங்கள் மேலே பார்க்குறது தான் என்ட்ரன்ஸு. அற்புதமான நமக்கு ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. எல்லாமே 30 அடி ரோடு, 33 அடி ரோடு, இந்த மாதிரி 40 அடி ரோடு, இந்த மாதிரி உள்ள ஒரு லேஅவுட்டு தாங்க இது. சூப்பரான ஒரு இடம்னே சொல்லலாம். நல்லா வியூ பாயிண்ட்டுன்னு சொல்லலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. அற்புதமான இடம். சேலம் ஏற்காடு, ஏற்காடு லேக்குக்கு மிக மிக அருகில் அற்புதமான DTCP RERA APROVED வீட்டு மனைகள். அதான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நம்ம சைட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய ரிசார்ட்டு, வில்லா, வீடு, இண்டிவிஜுவல் வீட்ஸ் இந்த மாதிரி நிறையா வந்துருச்சுங்க. ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நம்மளது நல்லா இதில் வந்து ஒரு 80%க்கு மேலே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்னும் இருக்கிறது ஒரு 20% நியர்பை தான் இருக்குது. இந்த இடம் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சிறந்த முறையில் பண்ணித்தரோம். Okay, thank you.